எல்லாருக்கும் வணக்கங்க. பல தலைமுறை பாவங்களை போக்கக்கூடிய பரணி தீபம் எப்போ ஏற்றணும், எந்த நாள் என்ன நேரம் ஏற்றணும்னு சொல்லி பார்க்கலாங்க. பரணி தீபம் அப்படிங்கிறது வந்து பல தலைமுறை பாவங்களை மட்டும் இல்லாமல் யம வாதனையிலிருந்தும் நம்மளை காக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறைங்க. திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா பரணி தீபம் வந்து வருதுங்க. அது வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி சாயங்காலம் ஆறு இருபத்தி நாலுக்கு வந்து பரணி நட்சத்திரம் வந்து நமக்கு வருதுங்க. டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆறு இருபத்தி நாலுக்கு மேலே நீங்கள் வந்து பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றலாம். பரணி தீபம் அப்படிங்கிறது அஞ்சு அகல் விளக்கு வந்து ஏற்றணும். இந்த மாதிரி தாம்பூலம் வச்சு அஞ்சு அகல் விளக்கு அஞ்சு திசையில் பார்த்தும் நீங்கள் வைக்கலாம். இதை வந்து நீங்கள் வாசல்லையும் ஏற்றலாம், இல்லை வந்து பூஜை ரூமில் ஏற்றுறவங்களா இருந்தால் பூஜை ரூமில் ஏற்றலாம். இது கூட சேர்ந்து நீங்கள் நிறைய விளக்குகள் ஏற்றுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததுங்க. திருவண்ணாமலையில் பரணி தீபம் பார்த்திங்கன்னா மூணாம் தேதி அதிகாலையில் தான் வந்து பரணி தீபம் ஏற்றுவாங்க. வீடுகளில் முந்தின நாளே நம்ம ஏற்றிக்கலாங்க.